தீரா காதல். தமிழ் மீது கொண்ட தீரா காதலால் இணைந்துள்ளோம் நாம். தித்திக்கும் தமிழின் இனிப்பான பாக்களாய் தேடி பிரித்து தருகிறேன், சுவைத்திடவோ சங்கச் சுளையினை. துணை நின்றாள் தோழி. நெய்தல் நிலத்தில் ஓலமிடும் கடலோர கோலம் செய் பொன்மேனி கோதையொருத்தி மணல் மேட்டில் சாய்ந்தவாறு மேற்கின் தணல் வண்ணம் பார்த்திருந்தாள். அணிமலர் புன்னையின் அருகே இருந்து அவள் பிணி தீர்க்கும் மருத்துவன் வந்து சேர்ந்தான். வந்தீரோ மருத்துவரே என குதித்து தந்திடுவீர் மருந்தென்று தலை சாய்த்தாள் அவன் தோளில். காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய்க்கு இருவரும் தான் ஆட்பட்டு தவிக்கின்றோம். அதனாலே ஒருவருக்கொருவர் மருந்து கொடுத்து நோய் தவிர்ப்போம் என்று தழுவினான் தங்கச் சிலையை. விரிந்து பரந்த கடற்கரை மெத்தையில் விழுந்தனர், புரண்டனர், எழுந்தனர், மகிழ்ந்தனர். விழியில் என்ன நீர், கடல் மணல் பட்டதாலா கண்ணே என்று மொழியில் ஒரு கொஞ்சல் கலந்து ஊதிட வந்தவனை தடுத்துவிட்டு, ஊதுகின்றீர் என் கண்ணில், நன்றி நன்றி, ஆனால் நான் ஓதுகின்றேன் உமது காதில் பல நாளாய். அதை கேட்காமல் நீர் இருப்பதால் தான் அருவி போல் நீர் என் விழியில் அறிக என்றார். களவியல் விடுத்திட வேண்டும், கற்பியல் தொடங்கிட வேண்டும். உன் உளமது மகிழ உடனே நம் மனம் உவகை பொங்கிட நடந்திட வேண்டும். மது ஊறும் இதழ் பூவே, மணியே, மானே, இதுதானே உன் ஆவல் என கேட்டான். குனிந்து தலையசைத்தாள் ஆம் என்று. குங்குமமாய் கன்னம் சிவக்க நாணமுற்று கோடு கிழித்து கால் பெரு விரலால் கோலம் போட்டால் கொள்ளை இன்பம் நெஞ்சில் குவிய வீணையின் குடம் போல விம்மி புடைத்த அவள் பின்னழகை விரகதாப உணர்வோடு தட்டி கொடுத்த தலைவனும், வீணாக வருந்தாதே கண்ணே, விண்ணூறும் சந்திரனின் சாட்சியாகச் சொல்வேன், விரைவில் உன்னை கரம் பிடித்து மணப்பேன், விடுதுயரம், இடையில் சில நாட்கள் இவ்வுலகின் துன்பப் பகுதியை இருவருமே எட்டி பாராமல் இன்பத்தில் கலந்திடுவோம். மன்மத கழகா உந்தன் மனம் போல நடக்கட்டும் என்று தன் புலன் அத்தனையும் அவன் தாளடி சேர்த்து நின்றான். சுருண்டு நெளிந்த அவள் கூந்தலை கோதியவாறு அவனும், சுகமே, சுவையே, பழச்சுளையே, பாலமுதே, அதோ இருண்டு கிடக்கும் மண்டபம் அழைக்குது என் இதயமே, வா, உடல் இன்பத்தை பருகலாம் என்றான். மருண்டது மானின் விழி அக்கணம். எனினும் மறுகணம் அவன் உருண்டு திரண்ட தோளிலே உரியவள் தொத்திக் கொண்டாள். நிலவின் ஒளி கூட நுழையாத மண்டபத்தில் நுழைவதற்குள் நில்லுங்கள் என்றொரு ஒலி அவர்களின் நேரம் தெரியாமல் தடுத்தது பாவம்.
கோழியொன்று குஞ்சுதனை வல்லூறு கொல்லாமல் காப்பது போல அவளின் தோழி வந்தாள். தொடாதே அந்த தோகையை என்று எதிர் நின்றாள். தேன் குடிக்கப் போகின்ற வண்டை வீணே ஏன் தடுக்கின்றாய் என்று விழியாலே கேட்டான். இந்த பழி மிக பொல்லாது என்றான். குன்றெடுக்கும் நெடுந்தோள் கொண்டவனே, பகையை வென்றெடுக்கும் ஆற்றல் பெற்றவனே, குறையொன்றும் காணவில்லை உமது அன்பில். எனினும் மரபொன்று உண்டல்லவோ தமிழர்க்கு, அதை நீவீர் மறந்துவிடல் கண்டல்லவோ நினைவூட்டுகின்றேன். இந்த தொண்டித்துறையில் உடல் வியர்க்க உழைப்பைச் சிந்தி உயிரை பணயம் வைத்து கடல் மீது சென்று மீனவர் பிடித்த கொழுத்த மீனை பறப்பதற்கு சிறகில் பலமில்லா கொக்கொன்று பறிப்பதற்கு காத்திருக்கும் காட்சிதனை கண்டிலையோ? அதுபோல பதுமை போல் திகழ்கின்ற இத்தலைமகளை வதுவை நீ புரிவதற்கு நாள் கழித்ததால் முதுமை நிறை பெரியோர்கள் கொக்கனையா முந்திக் கொண்டு வருகின்றார் இவளை மணமுடிக்க. இலவு காத்த கிளி போலாக உனக்கு விருப்பமெனில் இன்னும் பல நாள் தள்ளி போடு மணவிழாவை. இல்லையெனில் இன்றைக்கே இந்த முல்லையினை மணப்பதற்கு நாள் குறித்திடுக. தோழி இதை சொன்னவுடன் திடுக்கிட்டு அவன், ஆழிமுத்தை அணிவதற்கு அட்டியுண்டோ? வாழி நீ தோழி, வாழி வாழியவே. இனி நாழிகை நேரம் பார்ப்பதற்கு எண்ணமில்லை. வாழை மீனை வட்டமிடும் கிழப்பறவைக்கு இரையாக்க மாட்டேன். நாளையே திருமணம் நடக்கட்டும் ஏற்பாடென்றான். உண்மையை சொல்லாமற் சொல்லி உவமையால் விளக்கம் தந்த வன்மை நிறை தோழியின் திறம் வியந்து வளமிகு பாடல் அம்மூவனார் வழங்கினார். அப்பாடல் இதோ.
சிறுநனி வரைந்தனை கொண்மூ பெருநீர் வளைவர் தந்த கொழுமீன் வல்சிப் பரைதவு முதுகுருகு இருக்கும் துறைகெழு தொண்டி அன்ன இவள் நலனே.